ஸ்டாலின் அவர்களை கேட்டேன், நீங்க தானே கொள்கை குறிப்பில் இடம்பெற்றிருக்குது, நீங்க தானே இந்த செய்தி சொன்னீங்க. இன்றைக்கு கஞ்சா வச்சிருந்தா குற்றம், விற்றா குற்றம், கொண்டு போனா குற்றம். அப்படி இருக்கின்ற பொழுது உங்களுடைய காவல்துறை மானியத்திலே, காவல்துறை மானிய கோரிக்கை புத்தகத்திலே 20ஆம் பக்கம் இடம்பெற்றிருக்குது. நீங்க கஞ்சா வைத்திருந்ததாக 2138 பேர் 36 38 வச்சிருந்தா சொல்றீங்களா, ஏன் கைது செய்யல? பதிலே இல்லை. அது கூட படிச்சு ஒழுங்கா போட தெரியல. ஒரு சாதாரண கிராமத்தில் இருக்கிற மக்கள் கேட்டா கூட தெரியும். 2110 பேர், 2136 பேர் கஞ்சா விற்பனை செய்ததாக கண்டுபிடிக்க சொன்னா அவரெல்லாம் அரெஸ்ட் பண்ணிருக்கணும்ல. சரி, அப்படித்தான் இருக்குது. அந்த புத்தகத்துல நீங்க 148 பேர் தான் கைது பண்ணி சொன்னீங்களே, அது கூட தெரியாத யாரோ ஒரு அதிகாரி எழுதி கொடுக்குறாங்க, அதை வச்சு படிக்கிறார். இப்படிப்பட்ட முதலமைச்சரை வச்சு எப்படி நாட்டை காப்பாற்ற முடியும்? அதனாலதான் நாங்கள் பதவி விலகு என்று சொல்றோம். அதோட இந்த கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்தது அவருடைய விவரங்கள், என்ன சிகிச்சை அளிச்சீங்க, என்ன மருந்து கொடுத்தீங்க, எவ்வளவு பேர் அபாய கட்டத்தில் இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் சிகிச்சை பெறுகின்ற வெள்ளை அறிக்கை கேட்டோம், அதுவும் இது வரைக்கும் வெளியிடல. அதோட இந்த சம்பவம் நடைபெற்று 3 நாள்ல தமிழ்நாடு முழுவதும் இந்த கள்ளச்சாராய ஒழிப்பில் ஈடுபட்டிருக்கான்னு சொல்லிட்டு பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் பார்த்தோம். இதுவரைக்கும் 876 கள்ளச்சாராய விவகாரங்களை கைது செஞ்சிருக்கிறாங்க. 861 வழக்குகள் போட்டிருக்கிறாங்க. 4657 லிட்டர் இன்றைக்கு அந்த கள்ளச்சாராயம் மூலப்பொருளை ஒழிச்சிருக்கிறாங்க, ஊரில் ஒழிச்சிருக்கிறாங்க, கள்ளச்சாராயத்தை கண்டுபிடிச்சிருக்கான்னு சொன்னா இந்த சம்பவம் நடைபெறவில்லை என்றால் இந்த கள்ளச்சாராயம் அத்தனையும் இன்றைக்கு ஆங்காங்கே விற்பனை செஞ்சு பல பேரை உயிரை குடித்திருக்கும். பாருங்க, இந்த மாவட்டத்தில் தான் அதிகம். ஏன்னா இங்க தான் ஆளுங்கட்சி சேர்ந்த புள்ளி அரசாங்கத்துக்கு நெருக்கமா இருக்காரு. நெருக்கமா இருக்கிற காரணத்தினால தானே இவ்வளவு இழப்பை நாம சந்திச்சிருக்கிறோம். இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் இங்கே இருக்கின்ற ஆளுங்கட்சி சேர்ந்தவர்கள். அதற்காக தான் சொல்றோம், இந்த அரசாங்கம் நீதி விசாரணை மேற்கொண்டாலோ, ஒரு நபர் ஆணையம் அமைத்தாலோ, அல்லது விசாரணை மேற்கொண்டாலோ நியாயம் கிடைக்காது. ஆகவே நியாயம் கிடைக்க வேண்டும் என்றால் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்னொரு அமைச்சர் சொல்றார் நேற்றைய தினம் வெளியே வந்து, நாங்கள் சிபிஐ விசாரணைக்கு தேவையில்லை, முறையாக நடவடிக்கை எடுக்கிறோம். இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் வேண்டும் என்று திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரத்தை செல்கிறார். நடந்து முடிந்த நாடாளுமன்றத்திலே 40க்கு 40 வெற்றி பெற்றுவேன் சொல்றார். 40க்கு 40 வெற்றி பெற்ற ஆணவத்தில், அதிகாரத்தில், ஆங்காரத்தில் தானே இன்றைக்கு இத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறாங்க.
முறையாக ஆட்சி செய்திருந்தால், இன்றைக்கு கள்ளச்சாராயம் காட்சிகளை கண்டுபிடிக்க அளித்திருந்தால், ஒழித்திருந்தால் இத்தனை உயிர் நாம் இழந்திருக்குமா? அது மட்டுமல்ல, 40க்கு 40 வெற்றி பெற்ற 58 பேர் இன்னைக்கு இறந்து விட்டார். உங்களுடைய ஒரே இடத்தில் எரியூட்டு. இதுக்கு மிந்தி ஒரு டிஜிபி இருந்தார், சைலேந்திர பாபு அவர்கள். அப்ப போதைப் பொருளை தடுப்பேன் என்று சொன்னு 2.0, 3.0, 4.0 போட்டு கடைசி வரைக்கும் இந்த போதைப் பொருளை ஒழிக்கவே முடியல. ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் இதற்கு துணை நிற்கின்ற காரணத்தினாலே டிஜிபியாலையும் ஒழிக்க முடியல. ஓ போட்டுக்கிட்டே ரிட்டையர் ஆகி போயிட்டார். அதோட இன்னைக்கு போதைப் பொருள் பல்வேறு வடிவத்தில் வருது. சாக்லேட்ல வருது, திரவ வடியில வருது, ஊசி வடியில வருது. இப்படி பல்வேறு வடிவத்தில் போதைப் பொருட்களை இன்றைக்கு இந்த ஆட்சியில பார்க்க முடியுது. இதனால் மாணவர்கள், இளைஞர்கள் சீரழிக்கக்கூடிய காட்சி இந்த ஆட்சியிலே பார்க்க முடிகிறது. இதற்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த போதைப் பொருள் பயன்படுத்தீர்கள், கஞ்சா, கள்ளச்சாராயம் குடிக்கிறவர்களால் நாட்டில் பல்வேறு இழப்புகள் ஏற்படுகிறது. கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை தினந்தோறும் நடந்து வருகிறது. இந்த ஆட்சியில் தான் அதிகமாக கொலை நடக்குது, அதிகமாக திருட்டு போகுது. இப்படிப்பட்ட அவலங்கள் தமிழகத்திலே அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த விடியா திமுக அமைச்சர் அவர்கள், விடியா திமுக முதலமைச்சர் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்தவர்களுடைய எண்ணி பார்க்க வேண்டும். இதற்கு இந்த முதலமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா செய்வதுதான் ஒரே வழி. இன்றைக்கு தமிழகமே அதிர்ந்து போய்விடக்கூடிய அளவிற்கு இதுவரை தமிழகத்திலே கள்ளச்சாராயம் குடித்து இவ்வளவு மரணம் அடைந்த சரித்திரம் கிடையாது. அந்த சரித்திரத்தை இந்த விடியா திமுக அரசு படைத்து விட்டது. இன்றைக்கு உலகிலேயே கொலம்பியாவில் தான் இன்றைக்கு போதைப் பொருள் அதிகமாக நடமாடும். அதற்கு பிறகு இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரிச்சிருக்குது. இந்த கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்திருக்கின்றார்கள். இந்த மரணத்தினுடைய நிலை என்ன? இதற்கு நீதி கிடைக்க வேண்டும். முறையாக விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். அதற்கு சிபிஐ விசாரிக்கப்பட வேண்டும்.